இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாயிருக்கின்ற செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். மன்னார் காற்றாலை திட்டத்தை இடைநிறுத்துவதற்கு தீர்மானம் அமைச்சர் தலைமையிலான கூட்டத்தில் எட்டப்பட்டது. மன்னார் காற்றாலை மின் திட்டத்தை இடைநிறுத்த மின்சக்தி அமைச்சர் தலைமையில் நேற்று பாராளுமன்ற அறையில் நடந்த கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது சஜித் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் வரை நமது ஆட்சியே, அமைச்சர் சுனில் கந்துன்னெத்தி என்கிறதான செய்தி. கடற்கரையில் இளைஞனின் சடலம் மீட்பு. அச்சுவேலி அக்கறை கடற்கரையில் இளைஞர் ஒருவரின் சடலம் நேற்று கரையொதுங்கியது. வடமராட்சி கருணவாயை சேர்ந்த இளைஞரின் சடலமே நேற்று வியாழக்கிழமை மாலை இவ்வாறு கரையொதுங்கியது. மீட்கப்பட்ட சடலம் அச்சுவேலி பிரதேச மருத்துவமனையில் ஒப்படைக்கப்பட்டு உடற்கூராய்வு பரிசோதனைக்காக யாழ் போதனா மருத்துவமனையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர் என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஊடகவியலாளர் குமணனை விசாரிக்க அழைத்தது DID என்கிறதான அந்த செய்தி. மட்டக்களப்பு யாழ்ப்பாணத்தில் ஆகஸ்ட் 30 அன்று போராட்டங்கள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் அழைப்பு. தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு கோரியும் காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கேட்டும் எதிர்வரும் 30ஆம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போராட்டங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. ஓடிக்கொண்டிருந்த ரயிலில் ஏறிய யுவதி காலை இழந்தார். ஓடிக்கொண்டிருந்த ரயிலில் ஏற முற்பட்ட யுவதி ஒருவர் காலொன்றை இழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று வியாழக்கிழமை காங்கேசன்துறை ரயில் நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது என்றுதான் அந்த செய்தி தொடர்கிறது. 15 தமிழ் அரசியல் கைதிகள் பொது மன்னிப்பு கோரிக்கை நீதியமைச்சர் ஹர்ஷன் என்கிறதான அந்த செய்தி. அமெரிக்காவின் 20% வரி குறைப்பு இன்னமும் இறுதி செய்யப்படவில்லை, பாராளுமன்றில் தெரிவித்தார் ஜனாதிபதி என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். கிளிநொச்சியில் அதிகளவில் துப்பாக்கி தோட்டாக்கள் மீட்பு. யாழ் பல்கலை ஆங்கில மொழித்துறையின் முதலாவது மாநாடு திங்களன்று ஆரம்பம். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் ஆங்கில மொழி கற்பித்தல் துறையின் முதலாவது சர்வதேச மாநாடு எதிர்வரும் 11ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 8:30 மணிக்கு ஆரம்பமாகின்றது. இந்த மாநாடு தொடர்ந்து 3 தினங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் நடைபெறவுள்ளது என்கிறதானது செய்தி. திருகோணமலை ஆலயங்களுக்கு சந்நிதியான ஆசிரமம் நிதியுதவி. யானை தாக்கி வவுனியாவில் ஒருவர் மரணம். கலைஞனின் குரல் மாத இதழ் வெளியீட்டு விழா நடைபெற்றது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி.
விபத்தில் உயிரிழந்தவர் நினைவாக பரந்தனில் விழிப்புணர்வு பதாதை. பரந்தன் நகரில் அண்மையில் நடந்த விபத்தில் இளம்பெண் ஒருவர் உயிரிழந்தார். அவரின் நினைவாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அந்த பகுதியில் பதாதை ஒன்று கட்டப்பட்டுள்ளது. அந்த பதாதையில் சாரதிகளே, சாலை விதிகளை கடைபிடியுங்கள், விபத்துகளை தவிர்த்திடுங்கள், இப்படி ஒரு உயிர் பலி இனி நிகழக்கூடாது என்று ஜதுகிரியின் உயிர் பலியே இறுதி பலியாக இருக்கட்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வியாழக்கிழமை பரந்த நகரில் மோட்டார் சைக்கிளில் டிப்பர் மோதிய விபத்தில் சந்திரசேகரம் ஜதுகிரி என்ற இளம்பெண் உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. ரம்பைக்குளம் மகளிர் மகாவித்தியாலயத்தின் 135ஆம் ஆண்டு நிறைவில் நடைபவனி என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. ஜனாதிபதி குறித்து வதந்தி, சிஐடியில் முறைப்பாடு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் சமூக ஊடகங்களில் பரவி வரும் காணொலிகள் மற்றும் பதிவுகள் குறித்து முறையான விசாரணை நடத்த கோரி குற்றப்புலனாய்வு பிரிவிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் தவணைக்காக ஆகஸ்ட் 18 பாடசாலைகள் மீள திறக்கப்படும் என்கிறதானது செய்தி. A9 வீதியில் விபத்து, 6 பேர் படுகாயம். கண்டி யாழ்ப்பாணம் A9 வீதியில் வேன் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 6 பேர் காயங்களுக்குள்ளாகினர் என்று போலீசார் தெரிவித்தனர். தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ஒற்றுமையாக முன்னோக்கி பயணம், வவுனியாவில் இளையோர் நடைபவனி. பொது போக்குவரத்து தொடர்பிலான முறைப்பாட்டு இலக்கம் அறிமுகம். ஜனாதிபதியின் பரிந்துரைக்கு அமைய பொது போக்குவரத்தில் பொதுமக்கள் எதிர்நோக்கும் அசௌகரியங்கள் மற்றும் இடர்பாடுகளை முறையிடுவதற்கான இலக்கம் வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினால் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த 071 90 90 900 இலக்கத்துக்கு குறுந்தகவல் மற்றும் 021 228 5120 நிலையான தொலைபேசி இலக்கங்களுக்கு உள்ளடக்கிய விழிப்புணர்வு ஸ்டிக்கரை பேருந்துகளில் ஒட்டும் நிகழ்வு மாவட்ட செயலகத்தில் மேலதிக அரசாங்க அதிபர் கே சிவகரனால் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டு வைக்கப்பட்டது என்கிறதான அந்த படத்துடன் கூடிய செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது தேசபந்துவை பதவி நீக்கும் வாக்கெடுப்பு, சபையிலிருந்து மாயமான 30 எதிர்க்கட்சி எம்பிக்கள். தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்கம் பிரேரணைக்கு ஆதரவளிக்கப் போவதாக ஐக்கிய மக்கள் சக்தி கூறியிருந்த போதும் வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட போது சுமார் 30 எதிர்க்கட்சி எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் இருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. விமான எரிபொருள் விற்பனை அதிகரிப்பு. முதல் 6 மாதங்களில் நாட்டில் விமான எரிபொருள் விற்பனை 21 மில்லியன் லீட்டர்களால் அதிகரித்துள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிராக நேற்று கொழும்பில் ஆர்ப்பாட்டம். கொழும்பு நகரின் முக்கிய பகுதிகளில் நேற்று பல்வேறு சமூக அமைப்புகள் மற்றும் மாணவர் கூட்டமைப்புகளின் ஒருங்கிணைப்பில் இஸ்ரேலுடன் உள்ள அனைத்து ராஜதந்திர மற்றும் பொருளாதார உறவுகளையும் உடனடியாக துண்டிக்குமாறு கோரி பேரணியும் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது.
நுவரெலியாவில் கனமழை என்கிறதான அந்த செய்தி. நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கு விசாரணை ஜனவரியில் என்கிறதான அந்த செய்தி. ராஜிதவின் மனு மீதான விசாரணை ஒத்திவைப்பு. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தை புதுப்பிப்பதற்கு ஜனாதிபதி உத்தரவு. கோட்டாவுக்கு போன்றதொரு நிலைமை அனுரவுக்கு வராது, அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி. கோட்டா கோகம போன்று அனுர கோகம ஒருபோதும் உருவாகாது எனவும் அது உருவாக்கப்பட்டால் அதை அரசியல்வாதிகள் அல்லாது மக்களை உருவாக்க வேண்டும் எனவும் அமைச்சர் சுனில் கந்திநெத்தி தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கிறது. அமெரிக்க வரி தாக்கம் குறித்து உயர்மட்ட பேச்சுவார்த்தை. 1408 மருத்துவர்களை நியமிக்கும் சுகாதார அமைச்சு என்கிறதான ஒரு செய்தி. போதைப் பொருட்களுடன் 3 இந்தியர்கள் கைது. பிரியந்த ஜெயக்கொடி பிணையில் விடுவிப்பு என்கிறதான அந்த செய்தி. பாடசாலை மாணவரிடையே மன அழுத்த நிலை அதிகரிப்பு, தினசரி 8 உயிர் மாய்ப்புகள் பதிவு. பாடசாலை மாணவர்களிடையே மன அழுத்தம் அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட பாடசாலை சுகாதார கணக்கெடுப்பில் 22.4 வீதமானவர்கள் தனிமையினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 11.9 வீதமானவர்கள் கவலை காரணமாக தூக்கமின்மையை எதிர்கொள்வதாகவும் 18 வீதமானவர்கள் மனச்சோர்வு அறிகுறிகள் தென்பட்டதாகவும் சுகாதார அமைச்சின் உளநல பணிப்பாளர் காரியாலயத்தின் பதில் பணிப்பாளர் வைத்தியர் லக்மினி மகேந்திர ரத்ன குறிப்பிட்டுள்ளார் என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. போலீஸ் நிலைய ஆயுத கிடங்கிலிருந்து துப்பாக்கியை திருடிய சார்ஜென்ட் கைது என்கிறதான ஒரு செய்தி. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடமே திருச்சபை விளக்கம் கோர வேண்டும் கூறுகிறார் விமல் வீரவன்ச. சட்டவிரோதமாக பொருத்தப்பட்ட ஜீப் வாகனம் ஒன்று கண்டுபிடிப்பு என்கிறதான ஒரு செய்தி. சம்பூரில் மனித எலும்பு எச்சங்கள் மீட்பு அகழ்வு பணிக்கு நீதிமன்றம் உத்தரவு. எல்லை நிர்ணய ஆணைக்குழு நிர்வாக சிக்கலுக்கு தீர்வல்ல, தமிழ் முஸ்லிம் பிரதிநிதிகள் வலியுறுத்தல். அக்கரைப்பற்றில் சுனாமி வீடுகளை பகிர்ந்தளிக்க அரசாங்கம் நடவடிக்கை, பிரதமர் ஹரிணி சபையில் தெரிவிப்பு. திருகோணமலையில் கவனவீர்ப்பு போராட்டம் என்கிறதான ஒரு செய்தி. சாய்ந்தமருதுவில் இனிமேல் இரவு நேர போலீஸ் ரோந்து. அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது பிரதேசத்தில் குறிப்பாக கடற்கரை மற்றும் பிரதான வீதிகளில் இரவு நேர போலீஸ் ரோந்து பணி மேற்கொள்ளப்படும் என்று சாய்ந்தமருது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி SL Samsudhan தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. தொடர்ச்சியாக உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது இந்தியாவுக்கு மேலும் 25% வரி விதிப்பு, ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு. இந்தியாவுக்கு மேலும் 25% வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதனால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கான வரி 50% அதிகரித்துள்ளது. இந்தியா மட்டுமே முன்னேறவில்லை, பிரதமர் மோடி கேள்வி என்கிறதான ஒரு செய்தி. ட்ரம்பின் சிறப்பு தூதுவர் புடினுக்கு திடீர் சந்திப்பு என்கிறதானது செய்தி. இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல், ஹிஸ்புல்லா தளபதி படுகொலை என்கிறதானது செய்தி. நியாயமற்ற நடவடிக்கை, அமெரிக்காவின் 50% வரி விதிப்புக்கு இந்தியா கண்டனம் என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரமாகி இருக்கின்றன. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது 11 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் அயர்லாந்து அசத்தல் வெற்றி என்கிறதான செய்தி.
ஜூலை மாத சிறந்த வீரர் விருது ஹில்ஸ் டாக்ஸ் பியர் பரிந்துரை என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகை ரத்து சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் என்கிறதான செய்தி. தமிழ் புலம்பெயர்ந்தோருக்காக கைதுகள் என்பது நகைச்சுவை, ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிப்பு. அராலி விபத்தில் காயமடைந்தவர் மரணமானார் என்கிறதான செய்தி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது 80 மீனவர்கள் 237 படகுகளை விடுவிக்க நடவடிக்கை தேவை. செம்மணி குறித்து சுயாதீன கண்காணிப்பு விசாரணைக்கு இந்தியா உதவ வேண்டும், அந்நாட்டு MP Sasikanth Senthil வேண்டுகோள். செம்மணி மனித புதைகுழி குறித்து சுயாதீன சர்வதேச கண்காணிப்புடனான விசாரணைக்கு இந்தியா பரப்புரை செய்ய வேண்டும் என இந்திய பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் வேண்டுகோள் விடுத்துள்ளார். முக்கிய சட்டமூலங்களை ஆகஸ்ட் 19 விவாதிக்க முடிவு என்கிறதான ஒரு செய்தி. 1139 சிறப்பு மருத்துவர்களுக்கு நாடு முழுவதும் பற்றாக்குறை என்கிறதான ஒரு செய்தி. மருத்துவர் சங்க வேலைநிறுத்த அறிவிப்பு, சுகாதார சேவைகளில் நெருக்கடிகள் ஏற்படும். வடக்கில் 4 மாவட்டங்களில் வெப்பம் எச்சரிக்கை என்கிறதான அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை என்னால் உத்தரவாதம் வழங்க முடியாது, சபையில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார. தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் என்னால் உத்தரவாதம் தர முடியாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில், பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போதும் நிலையியல் கட்டளை 27(2) கீழ் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கடந்த பாராளுமன்ற அமர்வில் முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே மேற்கொண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடையாக குற்றச்சாட்டின் அடிப்படையில் தமிழ் அரசியல் கைதிகள் மற்றும் சந்தேக நபர்கள் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்கள். விடுதலை புலிகள் அமைப்பின் சந்தேக நபர்கள் 4 பேர், விடுதலை புலிகள் அமைப்பின் 8 உறுப்பினர்கள், ஆயுள் தண்டனை கைதிகள் 3 பேர், ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு மேன்முறையீடு செய்துள்ள 2 கைதிகள், 2 மரண தண்டனை கைதிகள் 2 பேர், வெலிக்கடை, மெகசின், மகர, தும்பர, பூசா மற்றும் நீர்கொழும்பு ஆகிய சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்ட கைதிகள் தமது தண்டனை காலம் நிறைவடைந்த பின்னர் விடுதலை ஆவார்கள் அல்லது நீதிமன்றத்தினூடாக பிணை அளிக்கப்படும் பட்சத்தில் விடுவிக்கப்படுவார்கள் அல்லது மேன்முறையீடு செய்து பிணை பெற்றுக் கொள்ளலாம். சிறை கைதிகள் விடுவிப்பு தொடர்பில் அரசியலமைப்பின் 34ஆம் உறுப்புரையின் பிரகாரம் ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு வழங்கப்படும் ஏற்பாடும் காணப்படுகிறது. தமிழ் அரசியல் கைதிகளில் சுமார் 15 பேர் ஜனாதிபதி பொது மன்னிப்பு தொடர்பில் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இவ்விடயம் தொடர்பில் என்னை சிலர் சந்தித்தனர். இவ்விடயத்தில் என்னால் எந்தவித உத்தரவாதமும் வழங்க முடியாது. ஏனெனில் அது நீதி அமைச்சின் விடயதானத்துக்குள் உட்படாது. இவ்விடயம் குறித்து ஜனாதிபதி தீர்மானம் எடுக்க வேண்டும். சாதகமான தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறேன் என்று ஹர்ஷன நாணயக்காரர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் மன்னார் காற்றாலை திட்டத்தை இடைநிறுத்துவதற்கு தீர்மானம். மன்னார் காற்றாலை மின் திட்ட பணிகளை இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை திட்டம் மற்றும் இல்மனைட் கனியவளம் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை குறித்து பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் நேற்று வியாழக்கிழமை விசேட கலந்துரையாடல் ஒன்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அருண கருணாதிலக தலைமையில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் வன்னி மாவட்ட பிரதிநிதிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு உட்பட பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பில் மன்னார் காற்றாலை மின் திட்டத்தால் மன்னார் மாவட்ட மனித மற்றும் இயற்கை வாழ்விடங்களுக்கு ஏற்படும் பாதிப்பு குறித்து விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. திட்டத்தின் ஆரம்ப பணிகளால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை மன்னார் மாவட்ட சிவில் பிரஜைகள் இதன்போது எடுத்துரைத்திருந்தனர். காற்றாலை மின் திட்டம் குறித்து சகல தரப்பினருடன் கலந்துரையாடி ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கும் அதுவரையில் இந்த திட்டப்பணிகளை இடைநிறுத்துவதற்கும் மின்சாரத்துறை அமைச்சர் தலைமையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இவ்விடயம் குறித்து 2 வாரங்களுக்கு பின்னர் ஜனாதிபதியுடன் விசேட கலந்துரையாடலில் ஈடுபடுவதற்கும் இதன்போது தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மின்திட்ட பணிகளுக்கான பொருத்தல் உபகரணங்களை தீவுக்குள் கொண்டு செல்லாமல் அவற்றை பெரிதொரு இடத்தில் பாதுகாப்பாக வைப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு இதன்போது அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், ஏனைய முற்பக்க கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் கிளிநொச்சி ராமநாதபுரம் வயலூர் முருகன் ஆலயத்தில் 6,45,000 ரூபாய்க்கு மாம்பழம் ஏலம் என்ற ஒரு செய்தி. அதேபோல விபரீத முடிவெடுத்த குடும்ப பெண் உயிரிழப்பு, ஓடும் ரயிலில் ஏற முயற்சி, ஒரு காலை இழந்த ஜுவதி, காங்கேசன்துறையில் சம்பவம், அராலியில் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு, வவுனியாவில் யானை தாக்கியதில் குடும்பஸ்தர் மரணம், அக்கறை கடற்பரப்பில் இளைஞன் சடலமாக மீட்பு என்ற ஒரு செய்தியும், நாடு முழுவதும் சோதனை 838 பேர் கைது, தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு எதிராக போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் மறைக்கப்பட்ட குற்றங்கள் முழுமையாக விசாரிக்கப்படும், சபையில் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும், மீண்டும் பொருளாதார நெருக்கடி ஏற்படாதும், குரூர சிந்தனையுடன் எதிர்க்கட்சிகள் செயற்பட வேண்டாம், சபையில் உறுதிபட தெரிவித்தார் ஜனாதிபதி அனுர. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும், அத்துடன் பொருளாதார நெருக்கடி நாட்டில் மீண்டும் ஏற்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கம் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்ற அமர்வில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கொண்டவாறு தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றுகையில் அமெரிக்க பரஸ்பர தீர்வை வரி விவகாரத்தில் எவ்வித இறுதி ஒப்பந்தங்களும் இதுவரையில் கைச்சாத்திடப்படவில்லை எனவும் இது தொடர்பில் விரிவான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். பொருளாதாரம் பாதிக்கப்படும், மீண்டும் நெருக்கடி ஏற்படும் என்ற கனவை மறந்துவிடுங்கள். இடைக்கால ஜனாதிபதி என்பதொன்பது ஏற்படாது, மாற்று வழியில் அரசியல் செய்யுங்கள் என்பதை எதிர்க்கட்சிகளுக்கு குறிப்பிட்டுக் கொள்கிறேன். சர்வதேச நாணய நிதியத்தின் வரைமுறைக்கு அமைய பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகள் செயற்படுத்தப்படும். நாட்டில் மனித உரிமைகள் மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. அது குறித்து வேறு தரப்புகள் நமக்கு விளக்கம் அளிக்க வேண்டியதில்லை. அவ்வாறு விளக்கம் அளித்தால் அதனை ஏற்றுக்கொள்கிறோம். உறுதியாக பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும், அதே போன்று ஆன்லைன் பாதுகாப்பு சட்டத்திலும் திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று அவர் தெரிவித்தார் என்ற செய்தியும், அனுர கோகம ஒருபோதும் உருவாகாது, அமைச்சர் சுனில் தெரிவிப்பு. ஆபத்தான அழகு சாதன பொருட்கள் ஆன்லைனில் விற்பனை தடுக்க நடவடிக்கை, நுகர்வோர் அதிகார சபை. இலங்கை சந்தையில் விற்பனை செய்யப்படும் அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டிருக்கிறது. 49 வகையான அழகு சாதன பொருட்கள் பயன்படுத்த பொருத்தமற்ற அளவில் கன உலோகங்கள் இருப்பதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. சருமத்தை வெண்மையாக்க பயன்படுத்தும் அழகு சாதன பொருட்கள் அவற்றில் முக்கியமானவை என அதிகார சபையின் போட்டித்திறன் மேம்பாட்டு பணிப்பாளர் சமந்த கருணாரத்ன தெரிவித்திருக்கிறார். பொருத்தமற்ற அழகு சாதன பொருட்கள் ஆன்லைனில் விற்பனை செய்யப்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். இரண்டாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகள் நேற்றுடன் நிறைவு. மன அழுத்தங்களுக்கு உள்ளாகும் பாடசாலை மாணவர்கள் என்று இலவே பார்த்த செய்தி ஒன்றும் இருக்கிறது. வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் விராட் கோலி சிறந்த என்டர்டைனர், நேர்காணலில் தோனி தெரிவிப்பு. இது புதுசா இருக்கே சர்வதேச ரோபோ விளையாட்டுப் போட்டிகள் என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்ளூர் செய்திகளுக்குள் நாட்டில் கடும் வெப்பம், எச்சரிக்கை மட்டத்திற்கு அதிகரிக்க வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தெரிவிப்பு. வர்த்தகர்களின் எதிர்ப்பை அடுத்து வியாபார நிலையங்களை அகற்றும் பணி இடைநிறுத்தம் என்று கிளிநொச்சியில் தொடர்பான சம்பவம். வெளிநாட்டு செய்திகளுக்குள் காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க நெதன்யாகு முடிவு. ஒரு நாளில் 135 பேர் உயிரிழப்பு, 771 பேர் காயம், 5 பேர் பட்டினியால் பலி. காசா முழுவதும் நேற்று முன்தினம் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 135 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருந்தனர். மேலும் 771 பேர் காயமடைந்தார்கள் என்று சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. AI பயனாளர்களின் நினைவுத்திறன் பாதிப்பு ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். சந்திரனில் அணு உலை அமைக்க நாசா திட்டம் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இந்தியாவுக்கு மேலும் 25% வரி விதித்து அமெரிக்க ஜனாதிபதி என்று வெளிநாட்டு செய்திகள் இருக்கிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் நாமலுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு என்ற செய்தியும், எதிர்வரும் 30ஆம் தேதி வடக்கு கிழக்கில் பாரிய கண்டன பேரணி, வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் அழைப்பு. செம்மணி மெந்த புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்படும் உடல்கள் தொடர்பாக சர்வதேச விசாரணை வேண்டும் என கோரும் அதேவேளை உள்ளக விசாரணையை திணிக்கும் அரச தலைவரை கண்டித்து பாரிய கண்டன பேரணியை எதிர்வரும் 30ஆம் தேதி நடாத்த உள்ளோம் என்றும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் செயலாளர் சிவானந்தன் ஜெனிட்டா தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. தேசிய இளைஞர் தினத்தை முன்னிட்டு யாழில் விழிப்புணர்வு நடைபவனி. கலாச்சார சித்ரு 2025 நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்டம் சாதனை என்ற செய்திகளோடு வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக மெய்ப்பொருள் அறிந்து கருத்துரையுங்கள் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதே போல புலம்பெயர்ந்த தமிழர்களை திருப்திப்படுத்துவது எமது நோக்கமல்ல, பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அனுர. புலம்பெயர்ந்த தமிழர்களை திருப்திப்படுத்துவது எமது நோக்கமல்ல என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே மேற்கொண்டவாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், தமிழ் புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்துவதே அரசாங்கம் முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகேதென்னவை கைது செய்துள்ளதாக கூறும் கருத்து முற்றிலும் தவறானது. நீதிமன்ற தீர்ப்பின் மூலமே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணைகளுக்கு அமைய அவருக்கான தண்டனை வழங்கப்பட உள்ளது.
அவரை கைது செய்து தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை திருப்திப்படுத்த அரசாங்கம் செயற்படுவதாக கூறுகிறார்கள். நாங்கள் திருப்திப்படுத்துவது நமது நாட்டில் உள்ள தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்களையே, அதுவே எங்கள் கடமை. தற்போது நீதி சரியாக செயற்படுகிறது, நியாயமான தண்டனைகள் வழங்கப்படுகிறது என்று ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். தொழிலின்மை பிரச்சினை நாட்டில் தீவிரமடைந்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித். இணுவில் அறிவாலயத்தில் திரையிடப்படவுள்ள தேசிய விருது பெற்ற நாடகங்கள் என்ற செய்தியும், முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் ரத்து, சட்டமூலம் சபையில் முன்வைப்பு, ஜனாதிபதிக்கு களங்கம் விளைவிக்கும் நோக்கில் பதிவு, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் கொழும்பில் துப்பாக்கிச் சூடு என்ற செய்தியும் இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். யாழ் பல்கலைக்கழகத்தில் தலைவிரித்தாடுகின்றது ரேக்கிங், கட்டுப்படுத்த களத்தில் போலீஸ். பல்கலை மானியங்கள் ஆணைக்குழுவின் கோரிக்கைக்கேற்ப உடன் நடவடிக்கை. யாழ் பல்கலைக்கழகத்துக்கு வெளியே உள்ள மாணவர் விடுதிகள் மற்றும் தங்குமிடங்களில் உள்ள மாணவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்குமாறு யாழ்ப்பாண பிராந்தியத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் JPS ஜெயமகாவிடம் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது என்கிறதான அந்த செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். கொழும்பில் தாக்குதல் நடத்த வவுனியாவில் கைக்குண்டுகள், ஜனாதிபதி அனுரகுமார தகவல் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. தமிழர்களுக்கு தேவை சமஷ்டி முறை தீர்வே, மன்னாரில் போராட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் ரத்து, சட்டம் மூலம் சமர்ப்பிப்பு. குளிக்க சென்றவர் சடலமாக மீட்பு என்கிறதான ஒரு செய்தி. புலமை பரிசில் பரீட்சைக்கு சகல ஏற்பாடுகளும் நிறைவு. வவுனியாவில் யானை தாக்கி குடும்பஸ்தர் பலி என்கிறதான செய்தி. காணாமலாக்கப்பட்டோருக்கு வடக்கிலும் கிழக்கிலும் மிகப்பெரிய போராட்டம். அமெரிக்க வரி விதிப்பு பேச்சு தொடர்கின்றது என்கிறதான செய்தி. திஸ்ஸ விகாரைக்கு எதிராக தையிட்டியில் மீண்டும் போர் இன்றும் தொடரும் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். அமெரிக்கா புதிய வரி விதிப்பு நேற்று முதல் நடைமுறை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரி கொள்கையின் கீழ் இலங்கை மீது விதிக்கப்பட்ட புதிய வரிகள் நேற்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளன என்கிறதானது செய்தி. நாமல் வழக்கு ஜனவரிக்கு என்கிறதான ஒரு செய்தி. சிறப்புரிமையை நீக்கினால் உயிர்களுக்கு அச்சுறுத்தலாம், ஐக்கிய தேசிய கட்சி அமைப்பாளர் பதைபதைப்பு. அரசியல் வங்குரோத்தாலேயே நம்பிக்கையில்லா பிரேரணை, பிரதி அமைச்சர் சுனில் குற்றச்சாட்டு. எதிர்கட்சிகளிடம் அரசியல் செய்வதற்கு எதுவும் இல்லாதாலேயே பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வர உள்ளனர் என்று பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். தெய்வீக திருக்கூட்டத்தொடர் நல்லூர் பெரும் திருவிழாவை முன்னிட்டு இந்து சமய கலாச்சார அலுவல்கள் திணைக்களம் முன்னெடுக்கும் தெய்வீக திருக்கூட்டத்தொடரின் 11ஆம் நாள் நிகழ்வு நெல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன கலா மண்டபத்தில் இன்று வெள்ளிக்கிழமை மாலை 4 மணிக்கு இடம்பெற உள்ளது என்கிறதான செய்தி. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது சம்பூரில் மனித எச்சங்கள் அகழ்வு பணிக்கு அனுமதி. மனித எலும்பு எச்சங்கள் காணப்பட்ட சம்பூர் காணியில் மேலும் மனித எலும்பு கூடுகள் மற்றும் எச்சங்கள் உள்ளனவா என்பதை அறிய கிழக்கு பிராந்திய இராணுவ கட்டளை தளபதியின் ஆலோசனையை பெற்று இராணுவ பாதுகாப்பு ஆளணியின் உதவியுடன் முறைப்படி அகழ்வு நடத்தப்பட வேண்டும் என்று மூதூர் நீதவான் தஸ்னீம் பௌஷான் நேற்று முன்தினம் உத்தரவிட்டுள்ளார் என்கிறதான அந்த செய்தி தொடர்கிறது. 6 மாதங்களில் 21 மில்லியன் லிட்டர் எரிபொருள் விற்பனை என்கிறதான ஒரு செய்தி. ஆசி ஆளுநர் நாயகம் இலங்கைக்கு வருகை. கிளிநொச்சி பாடசாலை அருகே துப்பாக்கி ரவைகள் மீட்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது பறவைகள் விழிப்புணர்வு பலகை நடு நிகழ்வு. இயற்கை ஊக்குவிப்பு கழகம் நடக்கும் டயலாக் நிறுவனம் இணைந்து பறவைகள் பற்றிய விழிப்புணர்வு பலகையை பண்ணை வீதி மண்கும்பான் பிள்ளையார் கோயிலுக்கு அருகாமையில் நடவுள்ளது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பாடசாலை மாணவர்களிடம் அதிகரிக்கும் மன அழுத்தம் சுகாதார அமைச்சு தகவல். பாடசாலை மாணவர்களிடையே மன அழுத்தம் அதிகரித்துள்ளது என்று சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது என்கிறதான ஏற்கனவே பார்த்த செய்தி. அத்துமீறி நுழைந்து மீன்பிடி 10 தமிழக மீனவர்கள் கைது என்கிறதான ஒரு செய்தி. கிரீம்கள் பெண்களுக்கு எச்சரிக்கை. இலங்கையில் சந்தையில் விற்கப்படும் 49 வகையான அழகு சாதன பொருட்களில் அதிக அளவுகளில் கன உலோகங்கள் இருப்பதாக நுகர்வோர் விவகார ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் சருமத்தை வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் அழகு சாதன பொருட்கள் மிக முக்கியமானவை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. போதைப் பொருளுடன் இந்தியர் மூவர் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அரசியல் கைதிகளின் விடயத்தில் உத்தரவாதம் வழங்க முடியாது, நீதியமைச்சர் கைவிரிப்பு என்கிறதான ஒரு செய்தி. சுயாதீன ஊடகவியலாளர் விசாரணைக்கு அழைப்பு. விமானம் மூலம் தாயகம் திரும்பிய தம்பதியர் கைது. பலாலியில் நேற்று முன்தினம் சம்பவம். இந்தியாவிலிருந்து விமானம் மூலம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கு வருகை தந்த தம்பதி பலாலி விமான நிலையத்தில் வைத்து நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் 1996ஆம் ஆண்டு தலைமன்னாரிலிருந்து இந்தியாவுக்கு படகு மூலம் சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் நீண்ட காலமாக மண்டபம் அகதி முகாமில் தங்கியிருந்தனர் என்றும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்தது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலைய குடிவரவு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் நடத்திய விசாரணைகளின் பின்னர் இருவரும் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்கிறதான செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது சந்நிதியான் ஆசிரமத்தால் ஆலயங்களுக்கு நிதியுதவி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 6வது தமிழியல் ஆய்வு மாநாடு. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் 6வது சர்வதேச தமிழியல் ஆய்வு மாநாடு தமிழ் மொழி இலக்கிய செழுமையில் ஆழ்வார் பாசுரங்களிலும் கருப்பொருளில் முன்னெடுக்கப்பட உள்ளது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வரலட்சுமி விரத வழிபாடுகள் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தமிழியல் ஆய்வு மாநாட்டில் 5 ஆளுமைகள் கௌரவிப்பு என்கிறதான செய்திகளும் பிரசுரமாக இருக்கின்றது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இவைதான் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகள். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே சிறியதொரு விளம்பர இடைவெளி எடுத்து பின் மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.